நீ எண்ணி முடியாத பெரிய காரியம் இயேசு செய்திடுவார், அவரின்றே செய்திடுவார். நீ எண்ணி முடியாத பெரிய காரியம் இயேசு செய்திடுவார், அவரின்றே செய்திடுவார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிய அந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி அவர்கள் எருசலேமுக்கு திரும்பி கடந்து வந்த பொழுது கர்த்தர் அவர்களுடைய சிறையிருப்பை திருப்பும் போது அது அவர்களுக்கு சொப்பனம் காண்பது போல நம்பக்கூடாததாய் காணப்பட்டது. பாபிலோனிய அந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலைக்காய் காத்திருந்த யூத ஜனங்கள் அந்த வேலை வந்த போது அவர்களால் கூட நம்ப முடியாததாக அது காணப்பட்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய சிறையிருப்புகளை கர்த்தர் மாற்றுகிற வேளையும் அவர் உங்களுக்கு அற்புதம் செய்கிற நேரமும் வந்துவிட்டது. அவைகள் நடக்கிறதான பொழுது உங்களுக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் நீங்கள் நம்பக்கூடாததாகவும் கிரகிக்க கூடாதா கூடாததாகவும் ஒரு சொப்பனம் காண்பது போல உங்கள் வாழ்க்கையில காணும். கர்த்தர் யூத ஜனங்களுடைய அந்த சிறையிருப்பை மாற்றின பொழுது அவருடைய வாய் நகைப்பினாலும் நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்தது என்று சொல்லி நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அதுபோல உங்களுடைய காத்திருப்புக்கு கர்த்தர் ஒரு முடிவை உண்டாக்குகிறதான பொழுது, ஒரு முடிவை தருகிறதான பொழுது உங்கள் வாய் நகைப்பினாலும் ஆனந்தத்தினாலும் நிறைந்திருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்கள் வாய் இப்பொழுது புலம்பிக் கொண்டு காணப்படலாம். பலவிதமான பாடுகளின் பாதையிலே நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். நம்முடைய தேவன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறவர். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துகரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியும் நுடையையும் தருகிறவர். ஆகையால் ஒரு நாள் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நம்முடைய தேவன் அசாத்தியமானவற்றை சாத்தியமாக்குகிற கடவுள். அவர் செய்ய நினைத்த காரியங்கள் ஒரு நாளும் தடைபடாது. ஆகையால் அவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றும் பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கர்த்தர் யூத ஜனங்களுடைய சிறையிருப்பை மாற்றின பொழுது புறஜாதிகள் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறதை அந்த இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியே கர்த்தர் உங்களுக்கும் பெரிய காரியங்களை செய்து உங்களை கலிகூற பண்ணுக பண்ண செய்கிறதான பொழுது, உங்களை அந்த மகிழ்ச்சிக்குள்ளாக கொண்டு செல்கிறதான பொழுது புறஜாதிகள் அதை கண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். ஒருவேளை இப்பொழுது அநேகர் உங்களை தூஷிக்கலாம், வேதனைப்படுத்தலாம், உங்களை துக்கப்படுத்தலாம். உங்கள் நிலைமையை கண்டு உறவினர்களும் நண்பர்களும் கூட உங்களை ஒதுங்கி அவர்கள் கடந்து செல்வார்கள். ஒருவேளை நீங்கள் ஊழியத்தின் பாதையில் இருப்பீர்கள் என்றால், ஊழியத்தின் பாதையில கடினமான சூழ்நிலைகள் வருகிறதான பொழுது, உதவிகள் இல்லாத ஒரு ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலை உண்டாகிறதான பொழுது நீங்கள் கலங்கி நிற்கலாம். ஆனால் ஒரு நாள் வருகிறது, கர்த்தர் உங்களுக்காக நீங்கள் நினைப்பதை பார்க்கிலும் நீங்கள் எண்ணுவதை பார்க்கிலும் மிக பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்ய ஒரு போதுமான கடவுளாய் காணப்படுகிறார். கர்த்தர் யோபினுடைய அந்த சிறையிருப்பை மாற்றின பொழுது யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு தந்தருளி அவரை ஆசீர்வதித்தார். இதுபோல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை நன்மைகளை தந்து உங்கள் தலையை நிமிர பண்ணி உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமான தெய்வமாய் காணப்படுகிறார். கண்ணீரோடு விதைக்கிற உங்களை கம்பீரத்தோடு அறுக்கும்படி செய்து உங்களை கர்த்தர் மகிழ செய்து கனம் பண்ணுவது நிச்சயம். விசுவாசியுங்கள், நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில பெற்றுக் கொள்வீர்கள். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதற்கும் மேலாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நீ உங்களை மகிழ பண்ண போகிறார். விசுவாசியுங்கள், அப்படியே பெற்றுக் கொள்வீர்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமுள்ள தேவனப்பா, மகத்தான காரியங்களை நடப்பிக்க நீர் போதுமான தேவனப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கும் பொழுது அவர்கள் நினை நினைப்பதற்கும் மேலாக, அவங்க நினையாததற்கும் மேலாக பெரிய காரியங்களை நீர் செய்தீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே. நாட்களில் தம்முடைய பிள்ளைகள், அப்பா இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கை நடக்கவில்லையே, இது நடக்குமா என்று சொல்லி பல கேள்விக்குறிகளோடு காணப்படுகிற பிள்ளைகளோட வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, நன்மையான காரியங்களை செய்வீராக. தடைகளை உடைத்த ஆண்டவர் அவர்களை மகிழ பண்ணும்படி நாங்கள் செபிக்கிறோம். சத்துருவானவன் கொண்டு போயிருக்கிற சகல விதமான தடைகளை இயேசுவின் நாமத்தினால் முற்றிலுமாய் முறியடிப்பீராக. அதன் மூலமாய் அவர்கள் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் உம்மை ஆராதிக்கட்டும், உமக்கு நன்றியுள்ளவர்களாய் காணப்படட்டும், நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் அப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை அவர் வாழ்க்கையில கொடுப்பீராக. நன்மையான பெரிய காரியங்களை அப்பா நீர் செய்து வாழ்க்கையில அவர்கள் தலையை நிமிர பண்ணுவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என்றவர் மரண பரியந்தம் நடத்திடுவார், மரண பரியந்தம் நடத்திடுவார். நீ எண்ணி முடியாத பெரிய காரியம் இயேசு செய்திடுவார். அவரின்றே.
செய்திடுவார். நீ எண்ணி முடியாத பெரிய காரியம் இயேசு செய்திடுவார். அவர் இன்றே செய்திடுவார். இயேசு செய்திடுவார். அவர் இன்றே செய்திடுவார்.